ஜூலை 19. இன்றைய புனிதர் புனிதர்களான ஜாஸ்தா மற்றும் ருஃபீனா. ஸ்பெயின் நாட்டில் செவில் என்ற நகரத்தில் 268ஆம் ஆண்டில் பிறந்தார்கள். பெற்றோர் மண்பாண்டம் தொழில் செய்து வந்தார்கள். குடும்பத்தில் ஏழ்மை தலைவிரித்தாடினாலும் அன்பு குறையாத நல் கிறிஸ்தவ குடும்பமாக திகழ்ந்தது. இவர்கள் வாழ்ந்த பகுதியில் பிற தெய்வங்களை வழிபடுகிறவர்களும் இருந்தார்கள். ஒருமுறை அவர்கள் தங்கள் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்வதற்கென்று மண் பாத்திரங்களை இவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு இரண்டு சகோதரிகளும் மறுத்துவிட்டார்கள். கோபத்தின் உச்சத்தில் கொந்தளித்த மக்கள் கூட்டத்தினர் சகோதரிகளின் வீட்டிற்குள் போனார்கள். மண்பாண்டங்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்தார்கள். வீட்டிற்கு தீ மூட்டினார்கள். செய்வதறியாது திகைத்து நின்ற சகோதரிகள் தங்கள் வாழ்வை அழித்தவர்கள் மீது ஆத்திரம் கொண்டு பழிக்கு பழி வாங்க விரைந்து சென்றார்கள். கம்பீரமாக நின்று கொண்டிருந்த வீனஸ் சிலையையும் அங்கிருந்த மற்ற சிலையையும் நொறுக்கி போட்டார்கள். இவ்வாறு கிறிஸ்தவ விசுவாசத்தில் வேரூன்றி கிறிஸ்துவை மறுதலிக்க மறுத்து கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியாய் இருந்த இவர்கள் 287ஆம் ஆண்டு மறைசாட்சியாக உயிர் நீத்தார்கள். இவர்கள் மண்பாண்டம் செய்வோருடைய பாதுகாவலர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள்.